ஹலோ மக்களே, RL மாட்டு பண்ணைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தீனி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மழை வர இப்போலாம் ஒரு 2 நாளாக மழை. நேற்று நைட்லேருந்து தான் மழை, ரொம்ப நாள் இல்லை. நைட்டுக்கு இப்போயே தட்டு எடுத்து வச்சிட்டோம். ஒரு ஏக்கர் வந்து தட்டு அறுக்காமலேயே இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு அறுத்த தட்டெல்லாம். அது வந்து அந்த அந்த மண்ணுக்கு வந்து எந்த வண்டியும் உள்ளார போக முடியாது. ஏதோ மண் சொன்னாங்களே, களிமண்ணுன்னு நினைக்கிறேன். அந்த மண்ணுக்கு வந்து டக்கு எல்லாம் உள்ளார இறங்கலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் எல்லாம் நனைஞ்சிட்ருக்கு. எப்பயுமே இந்த சீசனில் எங்களுக்கு வந்து அந்த மாதிரி தான் ஆகிடும், நனைகிற மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ தான் நானும் வந்தேன், தாலி எதுவுமே போடல. இது வந்து நான் அந்த மாட்டுக்கு வச்சேன், அந்த மாடு தண்ணி குடிக்கல, அது அப்படியே இருக்குது. மதியம் தண்ணி காட்டினதுக்கப்புறம் இப்போ தான் போடுவேன். ஓகே. அப்புறம் ஒரு விஷயம் சொல்லலான்ட்டு இருந்தேன். சின்ன காம்பு ஒரு மடி இருக்குன்னு சொன்னேன்ல, அது பால் கறக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னேன்ல. சின்ன காம்பு நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் மேக்ஸிமம் வீடியோ எடுத்து போடுறது ஒரு பாட்டில் நான் போட்டிருப்பேன். அந்த செம்மீனே அது ஏதோ ஒரு சாங்கு, அந்த சாங்கில் வந்து அந்த அந்த மாட்டு தான் பால் கறந்துருப்பேன். அந்த மாட்டை நாங்கள் விற்றுட்டோம். அது பால் கம்மியாக இருக்குன்னு சொல்லி விற்கல, அது காம்பு சின்னதாக இருக்குது. ஒருவேளை அது நான் இருந்தால் கறந்துருவேன். ஒருவேளை நான் எங்கேயாவது வெளியே போகிற மாதிரி இருந்ததுன்னா இவங்க சண்டை கட்டிக்கிறாங்க, இந்த மாட்டை யார் கறக்கிறது அப்படின்ட்டு. சரி, அவங்க சொல்லும்போது நம்ம விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விற்றுட்டேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, சீக்கிரமாக தாலி போட்டலாம். பேசிகிட்டே இருந்தால் டைம் ஆகிடும். 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக 5 மணிக்கெல்லாம் முடிச்சிடணும். எல்லா வேலையும் சாணி அள்ளணும். பாருங்கள், சாணி எழுந்து ஈரத்துக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் சாணி அள்ளுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, பண்ணி தானே ஆகணும், வேறு வழியே இல்லை, பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, சீக்கிரமாக பீர் வேஸ்ட் அங்கே தவிடு இருக்குது. கொஞ்சம் கோல்டுன்னு இல்லை, எனக்கு சளியே இல்லை, அது இருமல் தான், அந்த மாதிரி வறட்டு இருமல் மாதிரி வருது. எல்லாமே முடிஞ்சிருச்சு. கரெக்டாக அந்த முடியிற ஸ்டேஜில் எதுவுமே இருக்காது வீட்டில். தீவனமும் முடிஞ்சிருச்சு. இன்னும் நம்ம எல்லா மாட்டுக்கும் போடும்போது சீக்கிரம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். எல்லாத்துக்குமே இப்போ இதுவும் போடுறோம், பருத்திக்கொட்டை பிண்ணாக்கு எல்லாத்துக்குமே போடுறோம். இப்போது எனக்கு பால் வந்து அதே குவான்டிட்டியில் தான் வரும். நீங்கள் வேணால் பாருங்கள், நான் ஒரு டைம் வீடியோ எடுக்கும்போது காமிக்கிறேன், எல்லா பாலுமே எப்படி வருதுன்னு மட்டும் காமிக்கிறேன். இன்றைக்கி முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை எடுக்கும்போது இப்போ எல்லாமே கன்றுக்குட்டி போட்டு ஒரு 5-6 மாதம் இருக்கும். ஆமாம் தானே, ஒரு 5-6 மாதம் இருக்கும். ஜூன் மாதம் எல்லாம் ஜூன் 5ஆம் தேதிக்குள்ளே எல்லாமே போட்டுருச்சு. 1ஆம் தேதியிலேருந்து ஒரு 10ஆம் தேதியே வச்சுக்கோங்களேன், எல்லாமே போட்டுருச்சு. எனக்கு பாலோட அளவு வந்து அதே அளவுக்கு தான் வரும். இன்னும் பச்சை தீவனம் போட்டால் இன்னும் எங்களுக்கு நல்லாவே பால் வரும். நாங்கள் இதை மெயின்டைன் பண்ணிகிட்டே வரோம். இதே தாலி அந்த முறையே மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். அதனால எங்களுக்கு அதே பால் வருது. நான் வேணால் காமிக்கிறேன், ஒவ்வொரு மாட்டையும் காமிக்கிறேன். இன்றைக்கி இந்த இன்னும் பால் கறக்கிறதுக்கு வேறு பையன் தான் கறப்பான். முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாட்டையும் காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வாங்க சீக்கிரமாக தாலி போட்டுடலாம். தாலி போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். தாலி போட்டுட்டேன். புதுசாக பார்க்குறவங்க இருப்பீங்க இல்லையா, நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்துருப்பீங்கள்ல, அவங்களுக்கு சில தெரியாதுல்ல என்ன போடுறாங்கன்ட்டு, மறுபடியும் வீடியோவெல்லாம் போய் பார்க்குறது கஷ்டப்படுவாங்க. ஓகே, அதனால் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த கிண்ணியில் வந்து ஒரு கிண்ணி குச்சி தீவனம், அதே கிண்ணியில் ஒரு கிண்ணி சோள மாவு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பருத்தி கொட்டை பிண்ணாக்கு. அப்புறம் தவிடு வந்து 2 கிண்ணி போடுறேன் பாருங்கள். கிண்ணி வந்து இந்த கிண்ணி தான். இதில் வந்து தவிடு 2 கிண்ணி, எல்லாத்துக்குமே சேம் இதே கிண்ணி தான். அப்புறம் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் தாது உப்பு இது மாடு இத்தனை மாடு இருக்குன்னு சொன்னால் அவங்க வந்து உப்பு தருவாங்க. அந்த உப்பு வந்து கால்சியம் சத்து இருக்குன்னு சொல்லிட்டு தருவாங்க. அது நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போடுவேன். ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு விதமாக போடுவேன். சென மாட்டுக்கு ஒரு மாதிரியும், கன்றுக்குட்டி ஒரு மாதிரியும், அப்புறம் நம்ம வந்து பால் கறக்கிற மாட்டுக்கு ஒரு மாதிரியும் போடுவோம். அதுலேயே குவான்டிட்டி கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் போடுறேன் பாருங்களேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த தவிடு எடுத்துகிட்டு வந்துடுறேன் 2 கிண்ணி. பாருங்கள், இவ்வளோ ஃபுல்லாக போடுவேன். ஒரு தாளிக்கு நான் இவ்வளோ வைப்பேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது, அதனால தான் ஒரு டைம் பண்ணி காமிக்கிறேன். நான் இன்னும் தாளிக்கு எதுவும் போடல, தவிடு மட்டும் தான் 2 கிண்ணி போட்டிருக்கேன். மற்ற தாளிக்கெல்லாம் போடணும். ஓகே, இதுதான் தாளிக்கு போடுறது. இந்த மாதிரி வீடியோ எடுத்தால் எனக்கு டைம் ஆகும். அதனால் இப்போ நம்ம வேக வேகமாக மற்ற தாளிக்கெல்லாம் போடணும். எங்கே இங்கே பார் லியாசி போடுறியே. தெரியவில்லை. நல்லா இருக்கா? நல்லா இருக்கே. நான் வீடியோவில் போடுறேன். இந்த நீ போடு போடு போடு. நீ நல்லா தான் இருப்ப, போடு.
எங்கே லியாக்சரி இதை காமி. எங்கடா இங்கே ஒரு பையன் அமைதியாகவே இருக்க, எங்கே காணோம்?
அடுத்து அவனுக்கு.
அவங்ககிட்ட கொடு. ரோகனுக்கு தான் அழகாக இருக்கும். ஏ ஏ ஏ ஜோர் ஜோர் இளைய தளபதி. ஓகே, சாணி அள்ளிட்டு வாங்க பார்க்கலாம். சாணி அள்ளிட்டு இருக்கும்போது அவர் வந்துட்டாங்க. ஓகே, இப்போது சாணி அள்ளினதை காமிக்கிறேன். இந்த தண்ணி எதுக்கு இப்படி தேங்கியிருக்குன்னு கேட்பீங்க. இது இந்த ஓஸ் தண்ணி தான். நான் தாளிக்கு விடும்போது அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் அப்படியே சேர்ந்து சேர்ந்து உரியவே மாட்டேங்குது. டெய்லி விடுறோம்ல, ஒரு நாளைக்கு 3 நேரத்துக்கு விடுறோம். அதனால் அப்படி தேங்கிருச்சு, அப்படியே டிச் தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, எல்லாத்துக்கும் தாளி போட்டுட்டேன். சாணியும் அள்ளியாச்சு. நேற்று நைட்டு மழை பெஞ்சுது, அதனால கொஞ்சம் ஈரமாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம தண்ணி கட்டலாம் வாங்க. டைம் ஆயிடுச்சு, 5 மணி இருக்கும். 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன் பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு. 1 ஹவர் ஆகுது. இந்த கேன்லாம் எடுத்து வைக்கணும். ஓகே, மாட்டெல்லாம் தண்ணி காட்டி இங்கே கட்டிடலாம். எங்கள் அத்தை நான் சொல்லியிருந்தேன்ல, நான் குத்தகைக்கு ஒரு 3 ஏக்கராவோ 4 ஏக்கராவோ எனக்கு சரியாக தெரியல. அங்கே வந்து பார்க்குறோன்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கே வந்து அந்த வண்டியில் எவ்வளோ கொண்டு வர முடியுமோ அவ்வளோ தீவனம் கொண்டு வந்தாங்க, பச்சை தீவனம். ஆனால் டெய்லி யாராவது அங்கே போனோம்னா நிறைய கொண்டு வந்து வரலாம். ஆனால் யாருக்கும் போகிறதுக்கே டைம் இல்லை. அவங்களால எங்கள் மாமனாராலையும் மாமியாராலையும் எவ்வளோ கொண்டு வர முடியுமோ அவங்கவுங்க வண்டியில் கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கேமராமேன்கிட்ட கொஞ்சம் சண்டை போட்டுட்டேன், வீடியோ நல்லா எடுக்கலைன்னு. எதுக்காக தெரில, எதுக்கோ திட்டிகிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நல்லா தான் எடுக்கிறான் வீடியோ. என் பையன்தான் எடுத்தான். அவன் ஏதோ பேசிகிட்டு இருந்தான் ஹோம் ஒர்க்கை பற்றி. டெய்லி வந்து பார்க்காம இருந்ததுனால ஏதோ சொல்லி திட்டிகிட்டு இருந்தேன். எல்லா மாட்டையும் தண்ணி காட்டினேன். எப்பயுமே வேக வேகமாக காட்டிடுவேன். இன்றைக்கி என்னமோ தெரியல, கொஞ்சம் மெதுவாக தான் காட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் இன்றைக்கி எப்பயுமே இருக்கவே மாட்டார். ஈவினிங் டைமில் அவங்க எப்பயுமே இருக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி அதிசயம் வந்துட்டாங்க. ஊருக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் 7 மணிக்கு. ஏன்னா நம்ம வந்து நல்லது கெட்டதுன்னெலாம் இல்லவே இல்லை. ஏன்னா காலையில் எப்படி இருந்தாலும் இந்த முகூர்த்தம்லாம் காலையில் நேரத்தில் தான் இருக்கும். நம்ம அந்த டைமும் போக முடியாது.
அதனால் இந்த மாதிரி நைட் டைம் எல்லா வேலையும் முடிச்சது ஒரு 2 ஹவர்ஸ் போய் வெளியே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எங்கேயாவது போகிற இடத்துக்கோ போயிட்டு, ஆனால் அந்த டைம் ஒரு ஒரு நல்ல நாள் வந்து எப்பயோ முடிஞ்சிருக்கும். சரி நம்ம அட்லீஸ்ட் தலையாவது காட்டிட்டு வரணுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிற நாள் வந்து ஒரு நாளாக இருக்கும். என்ன பண்ணுறது, மாட்டு பண்ணை வச்சுருந்தாலே தெரியும், லீவே கிடையாது மாட்டு பண்ணைக்கு மட்டும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதனால தான் இன்றைக்கி வந்துட்டார் ஈவினிங் சீக்கிரமாகவே. அதுக்கப்புறம் பால்லாம் கறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் தான் கறந்தேன், அந்த பையனும் நானும் தான் கறந்தோம். அவங்க அரிசி மாவு அரைக்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பால் கறந்துட்டு இருந்தோம். பால் கறக்கும்போது அந்த பையன்கிட்ட போய் கேட்டேன், பால் வந்து கம்மியாக தான் இருந்தது, எனக்கு ஞாபகம் இல்லை. இன்றைக்கி காலையில் 7 மணி வரைக்கும் மழை பெஞ்சுது. அதனால் நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். கடைசியில் 7 மணி வரைக்கும் மழை பெஞ்சதுனால தான் வீடியோ வந்து பால் வந்து கம்மியாக கறக்க முடிஞ்சுது.
சப்ஸ்கிரைப்.
இது RL மாட்டு பண்ணையா?
ஆஹா.
கோபால் தமிழா?
ஆ.
அது யூஸ் பண்ணுது. இன்னைக்கு பால் கம்மியாக தான் இருக்கா?
எல்லாமே கம்மி தான்.
காலையில் லேட்டாக தானே கறந்தோம்.
எல்லாரும் பின்னணி சார்.
கிடையாது, 69 தான். ஏய் ஓகே, பால் கறந்து முடிச்சிட்டோம். காலையில் மழை வந்தது, இல்லைன்னா நான் பால் கறந்ததை எடுத்து போட்டிருப்பேன் ஒரு மாட்டையாவது. ஆனால் அந்த மாட்டை பார்த்தீங்களா கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா காலையில் கொஞ்சம் லேட்டாக இது மழை வந்தது, 7 மணி வரைக்குமே மழை வந்தது. விடிய மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சி, நைட்டே ஸ்டார்ட் ஆகிடுச்சி. 7 மணி வரைக்கும் கரெக்டாக 6 மணிக்கு மறுபடியும் வேகமாக 5:30க்குன்னு நினைக்கிறேன் வேகம். எப்பயுமே 5:30க்கு கறக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 5:30க்கு வந்து கொஞ்சம் வேகமாக மழை வந்தது. அதனால் 7 மணி வரைக்குமே மழை வந்தது.
அதனால் பால் வந்து 7 மணிக்கு மேலே தான் கறக்க ஸ்டார்ட் பண்ணோம் இன்றைக்கி. அதனால இப்போ பால் கம்மியாக தான், இப்போ 5:30க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கொஞ்சம் பால் கம்மியாக தான் வந்தது. 7 மணிக்கு கறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னு பார்த்துக்கோங்களேன், 8 மணி ஆயிரும். இப்போ வந்து சீக்கிரமாக கறந்ததுனால பால்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கம்மியாக இல்லை, எல்லா மாட்டுலேயுமே ஒரு ஒரு லிட்டராவது குறைஞ்சிருக்கும். ஒரு 7 மாட்டில் ஒரு 7 லிட்டராவது குறைஞ்சிருக்கும். அதனால கொஞ்சம் கெயினும் கம்மியாக தான் இருக்குது. அது இப்போ நான் காமிக்கல. ஏன்னா ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டி போட்ட அளவுக்கே பால் வருமா? முடியாதுல்ல. இப்போ 5 மாதம் ஆயிடுச்சுல்ல, வத்தக்கறவை ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் பாலும் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. ரொம்ப குறையல, ஓரளவுக்கு ஒரு அரை அரை லிட்டரு குறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அதே தாலி போடுறதுனால பால் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம் அதே அளவுக்கு. ஏதாவது ஒன்று குறைஞ்சா கூட பால் குறைஞ்சிரும் டப்புன்னு. அவ்வளோதான் மக்களே, தீனி போட்டுட்டு நான் அவ்வளோ கிளம்பிடுவேன். போய் வீட்டு வேலையை பார்க்கணும். ஓகேங்களா? நம்ம சேனலில் யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.